கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர்ல ஒரு தனியார் பள்ளியில ஒரு பதிமூன்று வயது குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு ஆக்கப்பட்டுள்ளாள். இதை ஒட்டி சிவராமன் என்பவர் என்சிசி முகாம் நடத்தி அவ்வாறு நடந்து கொண்டதாக காவல்துறை சொல்லி அவரை கைது செய்தது. அதே போன்று அந்த தாளாளர் மற்றும் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டதாக பத்திரிகை செய்திகள் சொல்லுகின்றன. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா அந்த சிவராமனும் அவர் தந்தையும் எலி எலி மருந்து சாப்பிட்டு இறந்ததா சொல்றாங்க. என்ன உண்மை, என்ன பொய்? இதே போன்றுதான் சீமான் அவர்களும் இன்னைக்கு வந்துட்டு அவர் இறந்ததை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பத்து நாளுக்கு முன்னாடியே எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டாரு நான் இறக்க போறேன்னு சொல்லிட்டு. அப்ப இது ஏன் அவர் காவல்துறைக்கு சொல்லல? அப்ப அவரும் குற்றவாளி ஆகிறாரோ இதுல? இப்படிதான் இவங்க வந்து பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறது, குழந்தைகள் மேல நடக்கிறது எல்லாம் மூடி மறைத்து கொண்டிருக்கிறார்கள். கள்ள அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியினுடைய மரணம் தான். அது மர்மமான முறையில் நடந்த போது அங்கே மக்கள் கிளர்ந்தெழுந்து அந்த பள்ளிக்கூடத்தையே நாசம் செய்தார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு தெரியாது அதை சாட்சி ஆதாரங்களை எல்லாம் அழித்து விடுகிறோம் என்று. அதுதான் நடந்தது. உடனே ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க, எல்லாம் பிடிச்சாங்க, எந்த ரத்தக்கரையும் இல்லை, எதுவும் இல்லை. இன்னைக்கு காவல்துறை இது நீதிமன்றத்துல குற்ற குற்றச்சாட்டு இது சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. அங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த சார்ஜ் ஷீட்ல ஒண்ணுமே இல்லை. யார் அப்ப கொலை பண்ணது, எப்படி இறந்தா, என்ன இருக்கு? சோ எவ்வளவு தவறுகள் அரசு நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் அவ்வளோ தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி இருப்பவர்கள் யார்? இன்னைக்கு பர்கூர்ல நடந்த தனியார் பள்ளியில ஒரு குழந்தை இல்ல, பல குழந்தைகள் இது போன்று நடந்திருந்தா சொல்கிறாங்க. அந்த என்சிசி முகாமே நடக்கவில்லை என்று சொல்கிறது என்சிசி அமைப்பு. அப்ப என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? என்சிசி அமைப்பு என்று அந்த பள்ளிக்கூடத்திற்கு எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது? யார் கொடுத்தார்கள்? எவ்வளவு அயோக்கியத்தனம் இருக்கிறது பாருங்கள். இதற்காகத்தான் நாங்கள் Desiya Makkal Sakthi Katchi ஏற்கனவே ஒரு வழக்கு தொடர்ந்தது. சக்தி மேல்நிலை பள்ளி கள்ளக்குறிச்சியை அரசு எடுத்து நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஒழுக்கத்தை மேற்கொள்ள முடியும் என்று. ஆனா இன்னைக்கு வந்துட்டு சமூக நலத்துறை சார்ந்த செயலாளரை ஒரு மல்டிபிள் குழு அமைத்து விட்டோம், மல்டி லெவல் குழு அமைத்து விட்டோம். அப்புறம் நமது ஐபிஎஸ் அதிகாரி கே புவனேஸ்வரி அவர்களை இது தனிப்படை அமைத்து விட்டோம் என்று. இதெல்லாம் தீர்வாகி விடுமா? இதையெல்லாம் தடுப்பதற்கு என்று சொல்லுகின்ற அரசு அந்த தனியார் பள்ளியை அரசுடைமை ஆக்கினால் அது சட்டத்திலும் வழிவகை இருக்கிறது. ஆனால் அவ்வாறு செய்யாது செய்தார்களே ஆனால் மீண்டும் அந்த தனியார் பள்ளிகள், ஏன்னா இன்னைக்கு தனியார் பள்ளிகள்லாம் பெரும் வியாபாரம். அதுல நம்ம சொல்ல போனோம்னாக்கா இன்னைக்கு நம்ம முதலமைச்சருடைய மகள் கூட ஒரு தனியார் பள்ளி நடத்தி கொண்டிருக்கிறார், பெரிய வியாபாரம்.